ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லைவாக தான் பேசி அப்படியே வீடியோ போட போகிறேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற ட்ரைபோர்டு வந்து உடஞ்சி போயிடுச்சு. ஒன்று ஒன்றா அப்படியே உடஞ்சிட்டே வருது. ஃபோன் வந்து அன்னைக்கு கீழே விழுந்து உடஞ்சி அப்புறம் அதை சரி பண்ணேன். அப்புறம் ஃபோன் மெமரி ஃபுல்லாகி வீடியோ எடுக்க முடியல. அதையும் சமாளித்து அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா நான் யூஸ் பண்ண ட்ரைபோர்ட்னால் நம்ம அந்த ஃபோன் ஹோல்ட் பண்ணுறது. நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் எப்படி வீடியோ எடுக்கிறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்து தராரா அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட்லாம் வீடியோ எடுக்க மாட்டார், நானே தான் செல்ஃபாக வீடியோ எடுத்துக்கிடுவேன். அந்த ஃபோன் ஹோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் வீடியோ எடுத்துக்கிடுவேன். அதுவே உடஞ்சி போயிடுச்சு. இதோட எத்தனை தடவை அந்த ட்ரைபோர்டு வாங்குறதுனே தெரியல. ஹஸ்பண்டு சொன்னால் ஒரே திட்டு, ஒரு பொருளை ஒழுங்காக நீ வச்சுக்கிறியா, ஒரு வாரம் ட்ரைபோர்டு இல்லாமல் வீடியோ எடு, அப்போ தான் ஒரு பொருளோட அருமை தெரியும் அப்படின்ட்டாரு. சரி, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ட்ரைபோர்டு கிடைக்கும். ஸோ அதனால் உங்கள்கிட்ட நான் லைவாகவே பேசி வீடியோ போடுறேன். ஸோ காலையிலே வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு நலங்கு மாவு எடுத்திருக்கேன் ஃபேஸ்க்கு. ஏன்னா ரொம்ப இங்கே பாருங்கள் எவ்வளோ பிம்பிள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா பிளாக் டாட்ஸாக வந்துருச்சு. இதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். நான் யூஸ் பண்ணுறது இந்த நலங்கு மாவு தான் இப்போதைக்கு. ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாய்ஸ்சரைசர் இதுவே வாங்கி யூஸ் பண்ணணும். அது ஏன்னா கிளைமேட்டுமே ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சா, ரொம்ப ஹாட் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஹீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபேஸ் எல்லாமே ரொம்ப ட்ரை ஆயிடுது. நான் எதுவுமே சன்ஸ்க்ரீனோ மாய்ஸ்சரைசரோ எதுவுமே போடுறதில்ல. அதெல்லாமே கொஞ்சம் யூஸ் பண்ணணும் நம்ம ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா கிளைமேட் அப்படியே டோட்டலி சேஞ்ச் ஆகுதுல்ல. ஸோ அதனால் என்னன்னே தெரியல. என் ஸ்கின்னு முன்னாடிலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்கின்னு வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய பிம்பிள்ஸ் வந்து ஆக்னி மாதிரி வரவும் ஒரு மாதிரி இருக்குது. ஒரு கான்ஃபிடென்ட்டே குறைஞ்ச மாதிரி இருக்குது ஃபேஸை பார்க்கையில். அதுவும் சரி பண்ணணும். கிளைமேட் சேஞ்சினால லிப்ஸு கூட பாருங்கள் அப்படியே கருப்பாக அப்படியே ஒரு மாதிரி ட்ரை ஆகுது. என்னன்னே தெரியல. எனக்கு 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 தெரிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக வந்து இதுன்னு தான் நினைக்கிறேன், கிளைமேட் சேஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு இப்படியே வீடியோ எடுப்போம். இப்போ எங்கள் ப்ரூனையில் வந்து மணி பார்த்திங்கன்னா ஒம்பதரை ஆகுது. நாங்கள் லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் பார்த்திங்களா, அதனால் நல்லா தூங்கியாச்சு. ஸ்கூல் லீவில் நல்லா தூங்கிக்க வேண்டியதான். ஸோ நலங்கு மாவு வந்து போட்டாச்சு. ஒரு half an hour half an hour இல்லைன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து இதை கழுவிடலாம். ஏபிசி ஜூஸ் போட்டு எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். அது இதை வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இது ஒரு டம்ளர் வரும். சரி, இதை இன்றைக்கி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரொம்ப கூலிங்காக இருக்குது. அதனால இதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு குடிக்கலாம்.
யாரும் பயந்துடாதீங்க நலங்கு மாவு போட்டனால. ஸோ நலங்கு மாவு ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும் ஃபேஸ்க்கு. ஸோ அதை நான் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம ஹீட் பண்ணிடலாம் அடுப்பில் வச்சு.
ஒம்பதரை ஆச்சு. பசங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்கல. ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா டைமிங்க்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து விதவிதமாக சாப்பிட்றோம், எப்போ வேணாலும் நம்ம நினச்ச நேரத்துக்கு சாப்பிட்றோம்லாம் நினைக்காதீங்க. பழைய சோறாக இருந்தாலும், ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு ஒரு கூழாக இருந்தாலும் கரெக்ட் டைமிங்க்கு சாப்பிட்ருங்க. ஏன்னா காலையில் மதியம் சில பேர்லாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவாங்க. சில பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அல்சர் வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து அசால்ட்டாக நினச்ச நேரத்துக்கு சாப்பிட்டுக்கிறோன்னு இருப்போம். அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஏதாச்சும் ஒன்று கையில் வச்சுட்டு சோ சோறு தான் சாப்பிடணும், விதவிதமாக தான் சாப்பிடணும்னு இல்லை. வயிற்றை காயப்போடாமல் ஏதாச்சும் நம்மக்கிட்ட இருக்கிறத டக்குன்னு சாப்பிட்றணும். அதான் இப்போ ஒரு ட நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. என் பசங்களுக்கு நான் இன்னைக்கு சமைச்சு கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் எப்போவுமே ஏதாச்சும் ரெடி பண்ணி வந்து கொடுத்துருவேன். ஆப்பிள் இருக்கிறனால அதை கட் பண்ணி வந்து கொடுத்துட்டு அப்புறம் மாவு அரைச்சி வச்சுருக்கேன், தோசை மாவு. டக்குன்னு குக்கரில் சாம்பார் வச்சுட்டு தோசை ஊற்றி கொடுத்துடலாம். தோலை எடுத்துட்டேன். இப்போ உள்ள ஆப்பிளெல்லாம் தோலை எடுக்காமல் சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. எல்லாமே வேக்ஸ் போடுறாங்க, எல்லாமே கெமிக்கல் ஆயிடுச்சு. இப்போ உள்ள காலத்தில் நோய் இல்லாமல் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லா உணவுமே வந்து விஷமாக மாறிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், ஹெல்த்தியாக இருப்போம், எக்ஸசைஸ் பண்ணுவோம். தேவையில்லாத விஷயங்களை நினச்சி யாரும் யோசித்து கவலைப்படாதீங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் எதடா யோசித்து கவலைப்படலாம் அப்படின்னு கவலைப்பட்டுட்ருப்போம். நானுமே அப்படி தான். சும்மா இருந்தேன்னு வைங்களேன், ஃப்ரீயாக இருப்போம். எப்போவுமே வீட்டு வேலையே பார்த்துட்ருக்கோம், கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருப்போம்னு உட்காந்துருப்பேன். சம்மந்தமே இல்லாமல் மூளை வந்து விதவிதமாக யோசிக்கும். யோசித்து எதையாவது ஃபீல் பண்ண வைக்கும். அதுக்கு பேசாமல் நம்ம ஏதாவது ஒரு வேலையை பார்த்துடலான்னு தோணிடும். அதனால் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஏதாவது மனசு கஷ்டமாக இருக்கா, டக்குன்னு ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துருங்க. ஸோ அதுலேயே நமக்கு வந்து டைம் ஓடிடும். ஆப்பிள் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த பசங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அங்கிட்டு வெளியில் விளாண்டுட்டு இருக்கானுங்க. ஏபிசி ஜூஸ் வந்து ஹீட் ஆகிடுச்சு, அடுப்புலேருந்து எடுத்துடலாம். ஹீட் பண்ணி கொடுத்தா தான் சளி பிடிக்காது. இல்லைன்னு வைங்க, ரொம்ப ஹீட் பண்ணணும் தேவையில்லை. கொதிக்க லைட்டாக அந்த கூலிங்னஸ் போனாலே போதும். டெய்லி பண்ண முடியாது, அதனால தான் நிறைய பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். வேணுங்கிறப்ப அப்படியே குடிச்சிக்கலாம். நல்லாயிருக்கு.
நெய் காலி ஆயிடுச்சு. ஸோ பட்டர் இருக்குது, அதை நெய் காய்ச்சி வச்சிடலாம். எப்போவுமே வந்து ஐரிஷ் பட்டர்னு ஒன்று வாங்குவேன். அது எப்போவுமே கிடைக்காதுங்க, ரொம்ப டிமாண்ட் அதுக்கு. ஒரே ஒரு கடையில் தான் அது கிடைக்கும் நான் பார்த்த வரைக்கும். ஸோ ஆனால் இப்போது ஷாப்பிங் போயில பார்த்தேன், இல்லை நெய் தேவைப்பட்டுச்சு பசங்களுக்கு தோசையில் போட்டு கொடுக்க. ஸோ ஒரு அடுப்பு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். இதை வந்து அப்படியே சிம்லேயே வச்சு காய்ச்சணுன்னா நெய் ரெடி ஆயிரும். நெய் வந்து காய்ச்சும் போது பட்டர் வந்து கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா டக்குன்னு காய்ச்சிரும். ஸோ ரொம்ப கல் மாதிரி கூலிங்காக இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை கழுவிடலாம். நல்லா தேய்ச்சி கழுவணும். கழுவிட்டேன். கொஞ்சம் நல்லா முகம் நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இல்லாட்டாலும் இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது போனால் போதும். அவ்வளோதான். வாங்க போய் தோசை சுடுவோம் சாம்பார் வச்சு. இங்கே பாருங்கள், நெய் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி விட்டு போனேன் ஃபேஸ் வாஷ் பண்ண போனனால. பாருங்கள், ரொம்ப கொதிக்க விட்டோன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், கருப்பாயிடும். அது கொதிக்க கொதிக்க இந்த மாதிரி மேலே ஆடை மாதிரி வரும். அதை அப்படியே எடுக்கணும் ஸ்பூனை வச்சு. நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நெய் ரெடி. இந்த ஆறின உடனே ஏதாவது ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் முருங்கை இலை இருந்தால் கூட உதிரி போடுவாங்க, என்கிட்ட இல்லாதனால நான் போடலை.
சாம்பார் வைக்க பருப்பு கழுவியாச்சு. இப்படி லைவாக பேசி வீடியோ எடுக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம பேசி பேசி அப்படியே வீடியோ எடுக்கிறது. இப்போ வந்து காய்கறி பார்த்திங்கன்னா கேரட், சவு சவுக்கா, தக்காளி, கொஞ்சம் முட்டைக்கோஸும் எடுத்திருக்கேன் சாம்பாரில் போட, நல்லாயிருக்கும். மே கொஞ்சமாக போட்டு பாருங்களேன், பருப்போட வேக வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும். அவரைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ எப் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா செவத்தில் சாத்தி வச்சுருக்கேன் ஃபோனை, அதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு துணியை விரித்து அது மேலே ஃபோனை அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அந்த காய்கறியை பூரா கட் பண்ணிவிட்டு பருப்பை போட்டு வேக வச்சிடலாம்.
சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை குக்கரில் போட்டு ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு ஒரு கையில் வேலை பார்க்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, சீ கஷ்டமாக இருக்குது. ஓ my God, கீழே விழுந்துடாமல் விழுந்துக்க உள்ள. ஒரு பொருளை தான், ஒரு பொருளோட மதிப்பு வந்து இல்லாத போது தான் உண்மையாகவே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அப்படியே வேக வச்சுக்கிடுவோம்.
மாவு பாருங்கள் எப்படி பொங்கி புளிச்சு வந்திருக்குன்னு. ஓவராக பொங்கிருச்சோ. பார்லி மாவு தான் அரைச்சி வச்சுருந்தேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தோசை ஊற்றலாமா இட்லி ஊற்றலாமான் இருக்குது. ஆதவுக்கு தோசை தான் பிடிக்கும், முகிலுக்கு இட்லி பிடிக்கும், எனக்கு தோசை பிடிக்கும். இப்போ என்ன ஊற்றலாம்? தோசையே ஊற்றிடலாம். நெய் வேறு காய்ச்சி வச்சுருக்கோமா, நல்லா தோசையை ஊற்றிடலாம்.
தோசைக்கல்ல வச்சிடலாம் தோசை சுட. நான் தோசை சுடுறதை எப்படி உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது? கொஞ்சம் ஃபோனை இப்படி நகர்த்துவான். ஆ தெரியுது, இப்போ தெரியுது. நீ ஊற்றிட வேண்டியதான் தோசை. பார்லி மாவு ரேஷியோ கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸில் ஒரு சில பேர். ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு பார்லி, அரை கப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதுதான் எல்லா மில்லட்ஸுக்குமே நான் போடுற அளவு. ரெண்டு இட்லி வரும், தோசை வரும், சூப்பராக வரும். நேற்று வச்ச மீன் குழம்பு வேறு பேலன்ஸ் இருக்குது. இதில் தான் சாம்பார் வைக்க போகிறேன். பாருங்க, மீனெல்லாம் சாப்பிட்டாச்சு, தெரியுதா? கிலோ ஊற்றிடும். குழம்பு மட்டும் இருக்குது. நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. தோசையில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. இதை நம்ம எடுத்துக்கிடுவோம் தோசைக்கு. பசங்களுக்கு தான் சாம்பார். ஏன்னா அது கொஞ்சம் காரமாக வச்சனால அந்த பசங்க நேற்றே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை கழுவிட்டு இதில் சாம்பார் வச்சிடலாம். மீன் குழம்பு கம கமன்னு மணக்குதுங்க. மீன் குழம்பு பழசானாதான் டேஸ்ட்டே. இதை லைட்டாக சூடு பண்ணி வச்சாலும் மதியம் சாப்பாடுக்கு வச்சுக்கலாம். கல் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ தோசை ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு தோசை எப்போவுமே ஒரு மாதிரியாக தான் வரும். அதனால் ஃபஸ்ட்டு தோசையை ரொம்ப கிறிஸ்பியாக ஊற்றக்கூடாது. பஞ்சு போல் தோசை தோசை தோசையாக ஆப்பமா சூப்பராக இருந்திருக்கு. பார்லியில் சுட்டாலே சூப்பராக வருங்க. அப்படியே பஞ்சு பஞ்சா. இப்போ வந்து கிறிஸ்பியாக ஊற்றுவோம். சாம்பார் தாளிச்சிட வேண்டியதா. வெங்காயம் வேறு வதங்கிருச்சு. குக்கரில் ப்ரெஷர் ரிமூவ் ஆகவே இல்லை. வீடியோ எடுக்க என்னென்ன குட்டிக்காரனை எடுத்துட்டு இருக்கேன்னு பாருங்க.
சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. அந்த பக்கம் தோசை வெந்துட்டுருக்கு. தோசை சுட்டாச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா ஓட்டை ஓட்டையாக மாவு நல்லா ப்ளஃபியாக.